Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்த மூன்று பொருள் போதும் ஒரே நாளில் முகம் வெள்ளையாகும், பக்க விளைவு கிடையாதுங்க. 100% இது உண்மை. வாங்க என்னன்னு பார்க்கலாம். கருப்பு என்பது அழகுதான். அதே சமயம் பிக்மெண்டேஷன், கரும்புள்ளிகள், அதிகப்படியான சூரிய கதிர்வீச்சினால் ஏற்படும் தாக்கம் ஆகியவற்றால் முகம் கருப்பாக இருந்தால் அதை அழகு என்று சொல்ல முடியாது இல்லையா? இந்த பிரச்சனைகள் எல்லாம் இல்லாமல் கிளியரான சர்மமும் மென்மையான பளபளப்பான சர்மத்தோடு இருக்க வேண்டும் என்றுதான் எல்லாருமே ஆசைப்படுவோம். அப்படி ஒரு பளபளப்பையும் மென்மையையும் உடனே கொடுக்கும் அற்புதமான ஃபேஸ் பேக்கை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வெந்தயத்தை முகத்துக்கு அப்ளை செய்யலாமா? அப்படி செஞ்சால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். வெந்தயத்தை முகத்துக்கு தாராளமாக நம்ம அப்ளை செய்யலாம். உடலுக்கு குளிர்ச்சியையும் தரும். இதில் உள்ள ஆன்டி ஏஜென்ட் பண்புகளால் சர்மம் மிகவும் இளமையாக இருக்கும். சர்மத்தில் கொலாஜன் உற்பத்தியை அதிகரிக்க செய்யறதால சர்மம் எப்போதுமே மென்மையாக இருக்கும். தளர்ந்த சர்மம் டைட்டனிங் ஆகும். முக்கியமாக உடல் சூடால் வரும் கொப்பளம், பருக்கள், கடுமையான பிக்மெண்டேஷன் ஆகியவற்றையும் இது குறைக்கும். oil skin உள்ளவர்களுக்கு சீபம் சுரப்பை கட்டுப்படுத்தும். சர்மத்தில் உள்ள மாசுக்களை இது நீக்கிவிடும். இதில் உள்ள அதிகப்படியான வைட்டமின் சி சர்மத்திற்கு நல்ல பொலிவை தரும். அதிகப்படியான கருமையை போக்கி நல்ல நிறமாற்றத்தை இது கண்டிப்பாக கொடுக்கும். சரி வாங்க, முகம் கலராக்க வெந்தய ஃபேஸ் பேக்கை எப்படி தயார் செய்கிறதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு என்னென்ன தேவையான பொருள்னு பார்த்தலாம். வெந்தய பொடி 2 டேபிள் ஸ்பூன், கற்றாழை ஜெல் 3 டேபிள் ஸ்பூன், காய்ச்சாத பால் 3 டேபிள் ஸ்பூன். செய்முறையை பார்க்கலாம். முதல்ல 2 டேபிள் ஸ்பூன் அளவு வெந்தயத்தை எடுத்து வெறும் வாணலியில் லேசாக சூடு செய்யுங்க. நிறம் மாறாமல் வறுக்கணும். அதை மிக்சியில் போட்டு பொடி செஞ்சு ஆற விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு சுத்தமான பவுலை எடுத்துட்டு அதில் அரைத்து வைத்த வெந்தய பொடியையும் கற்றாழை ஜெல்லையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். பிறகு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக பாலை சேர்த்து நன்கு குழைத்து மென்மையான பேஸ்டாக மாறினால் வெந்தய ஃபேஸ் பேக் ரெடி. இந்த ஃபேஸ் பேக்கை பயன்படுத்துவதற்கு முன் முகத்தை நல்லா கழுவிக்கோங்க. அடுத்ததாக இந்த ஃபேஸ் பேக்கை கழுத்தில் இருந்து தொடங்கி கீழிருந்து மேல் நோக்கி அப்ளை செய்யுங்க. 20 நிமிஷம் இதை அப்படியே உலர விடுங்க. குளிர்ந்த நீரால் நனைத்து நன்கு மென்மையாக 5 நிமிடம் வரை மசாஜ் செய்து விடுங்க. பிறகு நன்கு முகத்தை கழுவி கொள்ளுங்க. முதல் முறையே நல்ல மாற்றத்தை இது கண்டிப்பாக கொடுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.